திருச்சி விமான நிலையத்தில் 22,41,790 ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல். பயணியிடம் அதிகாரிகள் விசாரணை. திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை சிங்கப்பூரிலிருந்து திருச்சி வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆண் பயணி ஒருவரின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் அவரை தனியாக அழைத்து சோதனை செய்தபோது அவர் தனது பேண்ட், டிக்கெட் பாக்கெட் மற்றும் லக்கேஜில் 15 தங்க சங்கிலிகள், 3 பிரேஸ்லெட்டுகள், 2 மோதிரங்கள், 6 தங்க தோடுகள் ஆகியவற்றை மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை அதிகாரிகள் அவரிடமிருந்து ரூபாய் 22,41,790 ரூபாய் மதிப்புள்ள 282 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.